Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
பேசிக்கிட்டாங்க. அது இரண்டு மாநில அரசுகள்கிட்ட ஒரு தீர்வு எட்டப்படாத போது நீதிமன்றத்தை நாடுறாங்க. அது படிப்படியாக உச்ச நீதிமன்றத்துக்கு வருது. அது ட்ரிபியூனல் அமைக்க சொல்லுது, ட்ரிபியூனல் அமைக்கிறாங்க. அந்த தீர்ப்பாயம் ஒரு ஒழுங்காற்று குழு அமைக்குது. அந்த ஒழுங்காற்று குழுவிலையும் சரி வராம உச்ச நீதிமன்றம் அடுத்த தீர்ப்பா ஆணையம் அமைக்க சொல்லுது. அந்த ஆணையம் அமைத்த பிறகு இரண்டு மாநிலங்களுக்கு இதுல பிரச்சனைனா அந்த ஆணையம் தான் தண்ணீர் திறந்து விடணும், எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளவு தண்ணீர் திறக்க வேண்டும்ங்கிறத ஒரு முடிவு பண்ணி ஒரு தீர்ப்பும் சொல்லி அந்த ஆணையமும் அமைச்சிட்டாங்க. ஆனால் திரும்ப இன்றைக்கு முதலமைச்சர் பேசும்போது குறிப்பிடுகிறார், கடந்த ஆண்டும் உச்சநீதிமன்றம் சென்றுதான் நமக்கான நீரை பெற்றோம் அப்படிங்கிறாரு. இப்ப இந்த ஆண்டும் அதை நோக்கி தான் நகர்கிறது. இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது பிரச்சனை, திரும்ப திரும்ப முதல்ல இருந்தா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த காவிரி விவகாரத்துல யார் ஆட்சி செய்தாலும் கர்நாடகாவில் எழுகிறது. ஏன்?
இப்போ 75ஆம் ஆண்டு அந்த பழைய ஒப்பந்தம் முடிவடைந்ததிலிருந்து இந்த சிக்கல் தொடங்கிடுச்சு. பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுச்சு. இந்திய அரசு பேச சொன்னாங்க, இப்படி இப்படி பகிர்ந்துக்கலான்னு ஆலோசனையெல்லாம் கூட சொன்னாங்க. ஆனால் அரசமைப்பு சட்டத்தினுடைய 262வது உறுப்பின்படி இரு மாநிலங்கள் பேசி தீர்க்க முடியவில்லை என்றால் அதை அட்ஜூடிகேட் பண்ணணும், நடுவர் தீர்ப்புக்கு விடணும். அது எந்த வடிவம் என்பதை 56ஆம் வருஷத்திய இன்டர்ஸ்டேட் ரிவர் டிஸ்பியூட்ஸ் ஆக்ட் சொல்லுது. அந்த அடிப்படையில் தான் ஒரு தீர்ப்பாயம் உடனே உருவாக்கப்படலை. நீண்டகாலம் கோரிக்கை வைத்து கொண்டே இருந்தோம். தீர்ப்பாயம் வேணுமா வேண்டாமான்லாம் விவாதம்லாம் நடந்துச்சு. கடைசியாக விபி சிங் பிரதமராக இருக்கிற காலத்தில் உச்சநீதிமன்றம் அதை அமைக்க சொல்லி உத்தரவு போட்டுச்சு. அப்போ தான் அது அமைக்கப்பட்டுச்சு. அமைக்கப்பட்டு அது எப்போ தீர்ப்பு வழங்குறது, அதுவரை என்ன செய்வது என்ற கேள்வி எழுந்தபோது ஒரு இடைக்கால தீர்ப்பு வழங்கினாங்க. இந்த இடைக்கால தீர்ப்பை செயல்படுத்துவதற்கு அதை அரசு இதழில் வெளியிடணும், கெசட் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். அந்த கெசட்டில் வெளியிட்ட போது அதை எதிர்த்து கர்நாடகத்தில் ஒரு பெரிய கலகம் நடந்துச்சு. தமிழர்கள் ஏதிலிகளாக விரட்டப்பட்டார்கள். பல தாக்குதல்கள் நடந்துச்சு. அதுக்கு பிறகு மீண்டும் அது இறுதி தீர்ப்பு கொடுக்குது. இறுதி தீர்ப்பு போதவில்லை என்று எல்லாருமே வழக்கு போடுறாங்க. தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளம், புதுச்சேரி எல்லாருமே அது போதலைன்னு கேட்குறாங்க. அது உச்சநீதிமன்றத்தில் ஒரு கட்டத்தில் அது ஒரு முடிவாகி அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் தீர்ப்பாயத்தை எப்படி அமைக்க போகிறீங்க, ஒழுங்காற்றுக்குழு எப்படி அமைக்க போகிறீங்க என்றெல்லாம் பல கேள்விகள் எழுப்புறாங்க. கடைசியாக ஒரு கட்டத்தில் அதை அமைச்சிட்றாங்க. அமைக்கும் போதே அந்த தீர்ப்பில் வேறு சில செய்திகள் இருக்குது. தண்ணி பகிர்வு பற்றி ட்ரிபியூனல் என்ன கொடுத்துச்சோ அதை கொடுக்க சொல்லி உத்தரவு போடுறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய வேலை. அவங்க தலையிட்டு அதில் திருத்தங்கள் பண்ணக்கூடாது. ஆனால் திருத்தங்கள் பண்ணாங்க. திருத்தங்கள் பண்ணது மட்டுமல்ல, இன்னும் ஒரு 15 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் இந்த பகிர்வு பொருந்தும்னு சொல்லிட்டாங்க. இந்த பின்னணியில் தான் அந்த மேலாண்மை வாரியமும் அதே போல் இந்த ஒழுங்காற்று குழுவும் ஒரு தெளிவான பழைய தீர்ப்பாயத்திலேயே ஒரு மாதத்திற்கு எவ்வளவு, ஜூன் மாதத்தில் எவ்வளவு, ஜூலையில் எவ்வளவு, ஆகஸ்டில் எவ்வளவு, குறுவை பயிருக்காக எந்த மாதத்தில் திறக்கணும், அப்புறம் தண்ணி பத்தலைன்னா எப்படி திறக்கணும், எல்லாமே பட்டியலிட்டு கொடுத்துருக்காங்க. பட்டியலிட்டு கொடுத்தது மட்டுமில்லை, மழை பெய்யாமல் வறட்சியினால் தண்ணீர் இல்லைன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு டிஸ்ட்ரெஸ் ஷேரிங்னு பேர். அந்த துயரக்கால பகிர்வையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இவ்வளவு இருக்கு. ஆனால் கர்நாடகம் இந்த தீர்ப்பாயத்தை மதிக்கலை, இடைக்கால தீர்ப்பை மதிக்கலை, உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கலை, அவ்வப்போது உச்சநீதிமன்றம் இவ்வளவு தண்ணி கொடுங்கன்னு சொல்கிறத மதிக்கலை. சில நேரங்களில் இப்போ நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது அவர் ஒரு உத்தரவு போடுறார், 11 டிஎம்சிங்கிறாரு, 6 டிஎம்சின்னு மாற்றுறாங்க, ஆனால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி திரும்ப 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 நடக்குது. அதனால் இந்த சிக்கலை நாம் எப்படி புரிந்து கொள்ளணும்னா, தமிழ்நாட்டின் ஆற்று நீர் உரிமையை கர்நாடகம் மறுக்கிறது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் பிரச்சனை, பேசி தீர்த்துக்க முடியல, சண்டையாக இருக்குது, கர்நாடகத்துக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறான், இவன் கேட்குறான். அப்படி இல்லை. இது அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள், மண் பறிப்பாளர்கள், தமிழ்நாட்டின் உரிமையை அத்துமீறி பறிக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லி பறிக்கிறாங்க? எங்களுக்கு கூடுதலாக தண்ணி தேவைப்படுது, பெங்களூருக்கு தேவைப்படுது, எல்லாம் ரைட்டு. தமிழ்நாட்டுக்கு கூடுதலாக தேவைப்படலையா? இப்போ என்ன கேள்வின்னா, உங்களுக்கு தேவைப்படுவதால் உங்கள் ஊரில் புறப்படுற ஆறை நீங்கள் வழிமறிக்க முடியாது. சூடானில் புறப்படுற நைல் தான் எகிப்தை வளப்படுத்துது, இல்லைன்னா எகிப்து பாலைவனமாக போயிருக்கும். ஆனால் சூடானுக்கு அதை வழிமறிக்கிற உரிமை கிடையாது. பன்னாட்டு சட்டங்களின்படி கடைமடைக்குத்தான் தலை உரிமை. ஹெல்சிங்கி ஒப்பந்தம் செல்லுபடியாகிறதா இருந்துச்சுன்னா கர்நாடகத்தால் தடுக்க முடியாது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில சிந்து நதி அதனுடைய கிளை நதிகள் தொடர்பாக அயூப்கான் அங்கு அதிபராக இருக்கிற காலத்தில் ஒப்பந்தம் பண்ணியாச்சு, தெளிவாக பிரித்தாச்சு. இங்கே பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் பிரச்சனை இருந்துச்சு, அது ராஜீவ் லோங்கோவால் ஒப்பந்தத்தில் பிரிச்சுக்கிட்டாங்க. இது மாதிரி நிறைய இருக்குது. இங்கே நமக்கு முன்னால் இருக்கிற முதல் விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, நம்முடைய உரிமையை கர்நாடகம் பறிக்கிறது, நம்முடைய ஆற்று நீர் உரிமையை அத்துமீறி பறிக்கிறது. நாம் இப்படி பறிக்கும் போது அவங்க ஒரு ஸ்டேட்டு, நம்ம ஒரு ஸ்டேட்டு, தலையிட்டு நம்ம உரிமையை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கு? இந்திய அரசுக்கு இருக்கு. இந்திய அரசு செய்யலை, நேற்றும் செய்யலை, இன்றைக்கும் செய்யலை. அவர்களுக்கு தங்களுக்கு தொடர்பில்லாத விஷயம் மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் இங்கே கேள்வியே. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதல்ல பிரச்சனை. நாம் நம்முடைய உரிமையைத்தான் கேட்கிறோம், சட்டப்படியான உரிமையைத்தான் கேட்கிறோம். தமிழ்நாட்டிற்கு நெல் சாகுபடிக்கு மட்டுமல்ல, நீர்ப்பாசனத்திற்காக மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் குடிநீர் திட்டங்களுக்கு காவிரி அடிப்படையாக இருக்கிறது. புதுக்கோட்டை தண்ணி கொண்டு போகணும், ராமநாதபுரத்துக்கு தண்ணி கொண்டு, எல்லாத்துக்கும் காவிரி வேணும். அது நம்முடைய செவிலித்தாய். இந்த காவிரியை நம்ம இதனால என்ன கேட்கலன்னா, எங்களுக்கு தீர்ப்பாயம் சொன்னதுக்கு மேலே கொடுத்துரு அப்படின்னு கேட்கல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தீர்ப்பாயம் சொன்னதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, நாங்கள் விரும்பினா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் என்று வழிமறித்துக்கிறாங்க. இப்போ ரெண்டையும் எப்படி சமப்படுத்துறது? இது தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்குமான பங்கீட்டு பூசல் அல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமை சிக்கல். இந்த புரிதலோடு அணுகினால் மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும்.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்க இது நமக்கு வந்து கர்நாடகா மறுக்கிறது அப்படின்ற இடத்துல நீங்க சொன்ன புள்ளியிலிருந்தே தொடங்கும் பொழுது இரண்டு மாநிலங்களுக்கு இடையேயான இது பிரச்சனையா மத்திய அரசு பார்க்கிறது அப்படின்றதையும் நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு கேள்வி இருக்கிறது, இப்படி இது இரண்டு மாநில பிரச்சனையா இருக்கக்கூடாது, இதுல எந்த மாநிலமும் தன்னோட ஸ்டாண்டை எடுக்கக்கூடாது, ரெண்டு மாநிலத்துக்கும் நடுநிலையா என்ன தேவையோ அதை கொடுக்கணுங்கிறக்காக தானே உச்சநீதிமன்றம் வந்து அந்த காவிரி மேலாண்மை ஆணையம்னு ஒண்ணு அமைச்சாங்க. அப்ப அவங்க தானே அதை செய்யணும். அப்ப இப்ப இந்த தண்ணியை திறந்து விடக்கூடாதுன்னு கர்நாடகா சொன்னா அதை அங்கே ஆள்கிறவர்கள் அடுத்து கர்நாடகா அரசு சொல்கிறது, அதை அவர்கள் கேட்கிறார்களே அப்படிங்கிற இடத்துல இருந்து ஏன் தமிழ்நாடு அரசு கேட்கிறத கொடுக்கல அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல அதுல.
அதான் ஏன்னா இப்போ இன்றைக்கி ஒரு ஆணையத் தலைவராக அந்த ஹால்தார்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட இவங்க போய் தமிழக அரசு முறைப்படி சொல்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கணும், கொடுக்கலன்னு. அவர் என்ன செய்யணும்? கொடுக்க சொல்லி கர்நாடகத்துக்கு ஆணையிடணும். கொடுக்க மறுத்தால் இந்திய அரசிடம் அவர் வந்து முறைப்பாடு செய்யணும். இந்த மாதிரி நாங்கள் சொல்கிறோம், எங்கள் உத்தரவுக்கு அவங்க கீழ்ப்படிய மறுக்கிறாங்க என்று சொல்லணும். அவங்க கீழ்ப்படிய மறுக்கிறது மட்டுமல்ல, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு நம்ம கீழ்ப்படியறதுலன்னு முடிவெடுக்கிறாங்க. என்ன வேடிக்கை இது? அனைத்து கட்சி கூட்டம் போட்டு நம்ம ஒரு ஊர் கூட்டம் போட்டு அடுத்த ஊரில் போய் திருடிட்டு வரலாம் என்று முடிவெடுக்கிறதுக்கு இதுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? எங்களுக்கு சட்டப்படி இருக்கிற உரிமையை நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போடலாம். இப்போ நம்ம அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், என்ன கேட்குறோம்? நமக்கு இந்த தீர்ப்பெல்லாம் வந்து நமக்கு போதாதுங்கிறது வேறு வேறு செய்தி. நமக்கு இறுதியில் காவிரி உரிமை என்ன ஆக போகுதுங்கிற கவலை இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இப்போதைக்கு அந்த உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்ட அந்த மேலாண்மை வாரியமும் ஒழுங்காற்று குழுவும் கொடுக்கிற தீர்ப்பை நமக்கு பத்தலைன்னு நம்ம கூடுதலாக போய் கேட்கல, உள்ளதை தான் கொடுன்னு கேட்குறோம். இல்லை நீ என்றைக்குமே கொடுக்காம வச்சுக்க போறியா, நிறுத்திட போறியா, வெள்ளம் வந்தால் திறந்து விட மாட்டியா? அப்போ உன் சௌரியத்துக்கு மட்டும் திறந்து விடுவேன், எங்கள் தேவைக்கு நீ திறந்து விட மாட்டேன். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்த நம்முடைய அனுமதி இல்லாமல் ஹேமாவதி ஹேரங்கி அணைகளை கட்டினார்கள். கபினி அணை கட்டப்பட்டது, புதுசாக கண்ணம்பாடி கால்வாய் வெட்டப்பட்டது, ஏரிகள் வெட்டப்பட்டன. தண்ணியை பூரா கொண்டு போய் அங்கங்கே சேமித்து வச்சிருந்தா எப்படி அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும்? அவங்க ஆயக்கட்டு பரப்பை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கே போதலை நாங்கள் எப்படி கொடுக்கறது, உங்களுக்கே போதலை நீங்கள் எப்படி கொடுக்கறதுன்னா, அப்போ எதுக்கு தீர்ப்பாயம், அப்போ எதுக்கு அரசமைப்பு சட்டம், அப்புறம் எதுக்கு இந்திய அரசு, அப்புறம் எதுக்கு இறையாண்மை, எதுக்குமே அர்த்தம் இல்லையே. இப்படி ஒரு அடாவடித்தனத்தை கர்நாடகம் செய்கிற போது தமிழகம் அந்த அடாவடித்தனத்தை முறியடிப்பதற்கு, இந்த அடாவடித்தனம் என்பதை இந்திய அரசுக்கும் கர்நாடக மக்களுக்கும் கூட நம்ம புரிய வைப்பதற்கு இன்னும் தீவிரமாக இன்னும் கடுமையான முடிவுகள் எடுக்கணும்.
இன்னும் கடுமையான முடிவுகள்னா நீங்க எப்படி சொல்றீங்க?
சொல்கிறேன் கேளுங்க, நான் மீண்டும் சொல்கிறேன். கர்நாடகம் சட்டவிரோதமாக செயல்படுகிறது. கான்ஸ்டிடியூஷன் கொலாப்ஸ் ஆயிடுச்சு கர்நாடக அரசினுடைய செயல்பாட்டினால. உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்க மாட்டோம், நாங்கள் இடைக்கால தீர்ப்பையோ நிரந்தர தீர்ப்பையோ எதையும் செயல்படுத்த மாட்டோம். ஒழுங்காற்றுக்குழு முடிவை அந்த கூட்டத்தில் அவங்களும் கலந்துக்கிறாங்க. ஒழுங்காற்றுக்குழுவில் அவங்க பிரதிநிதியும் இருக்கிறார், தமிழ்நாடு அரசினுடைய நிபுணர்கள் இருக்கிற மாதிரி அவங்களும் இருக்கிறாங்க.
அவங்களும் இருக்காங்க. ஆமா,
என்ன இருந்தாலும் சரி, நாங்கள் இவ்வளோ கொடுக்க முடியாது, நீ மாதத்துக்கு ஒரு டிஎம்சி கொடு ஒரு நாளைக்கு அப்படின்னா நாங்கள் இத்தனை இதுதான் கொடுப்போம், வினாடிக்கு இத்தனை கன அடி தான் கொடுப்போம் என்று நீங்கள் அந்த முடிவை மாற்றிக்கிறீங்க. உங்கள் சௌரியம் போல் நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு, உனக்கு 2 மாதம் தண்டனை, அவ்வளோலாம் முடியாதுங்க, ஒரு 4 நாள் வேணா இருந்துட்டு வரேன் என்கிற மாதிரி மாற்றிக்கிறீங்க. அப்படி மாற்றிக்கொள்ளுகிற போது என்ன செய்யணும்? நான் மீண்டும் அரசமைப்பு சட்டத்துக்கே போகிறேன். அரசமைப்பு சட்டத்தினுடைய 355 இருக்குது. ஒன்றியத்தினுடைய கடமை என்ன கடமை? ஒவ்வொரு மாநிலமும் அரசமைப்பு சட்டத்தை மதித்து நடக்குமாறு செய்வது ஒன்றியத்தினுடைய கடமை. இந்த கடமையிலிருந்து ஒன்றியம் தவறி இருக்கிறது. நீங்க ஒன்றியத்திடம் கோரிக்கை வைங்க, கர்நாடகத்தை கண்டிங்க, நீங்கள் சட்டத்தை மீறி செயல்படுகிறீர்கள், உங்கள் மாநிலத்தில் அரசியமைப்பு சட்டம் சீர்குலைந்து விட்டது என்று இந்திய அரசு நேரடியாக கர்நாடக அரசை கண்டிக்கணும். இது ஒரு ஸ்டெப்பு. இது கூட இது வரைக்கும் செய்யலையே. அதுதான் நான் இன்னும் கடுமையாக நடக்கணும்னு சொல்றது. அதுக்கு மேலே இருக்கிறது நம்ம மக்களை வச்சு செய்ய வேண்டியது, மக்கள் கிளர்ச்சிகள் மூலம் செய்ய வேண்டியது.
பேசுவோம் பேசுவோம். தூத்துக்குடி செல்வம், மத்திய அரசு